குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தா ஆஸ்பிடலில் கடந்த மாதம் பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் தமிழகத்திலும் இதுபோல ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூரில் கடந்த மூன்றாம் தேதி இரவு நாற்பத்தி இரண்டு வயது பெண் பஸ்ஸுக்காக நின்றிருந்தார். நீண்ட நேரம் காத்திருந்தும் பஸ் எதுவும் வரவில்லை. அப்போது அந்த வழியாக இரண்டு இளைஞர்கள் பைக்கில் வந்துள்ளனர். பெண் பஸ் ஸ்டாப்பில் தனியாக நிற்பதை பார்த்ததும் பைக்கை நிறுத்தினர். இதுக்கு மேல இங்க பஸ் வராது, நீங்க போகிற இடத்தை தாண்டி தான் நாங்களும் போறோம் என்றனர். இளைஞர்கள் சொன்னதை நம்பிய பெண் என்னை போற வழியில் இறக்கிவிட முடியுமா என லிப்ட் கேட்டுள்ளார். இதையடுத்து இளைஞர் ஒருவரின் பைக்கில் ஏறிய பெண் அவர்களுடன் போனார். இன்னொரு இளைஞர் பைக்கில் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பைக்கை நிறுத்திய இளைஞர்கள் பெண்ணின் வாயை பொத்தி வயலுக்குள் இழுத்து சென்றனர். தப்பிக்க முயன்ற பெண்ணை இளைஞர்கள் இருவரும் பலமாக தாக்கியதில் அவர் மயக்க நிலைக்கு சென்றார். நிலை குலைந்து போன பெண்ணை இருவரும் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். திடீரென அவருக்கு மயக்கம் தெளிந்த நிலையில் சிக்கிக் கொள்வோம் என பயந்து இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி சென்றனர். நீண்ட நேரமாகியும் அம்மா வீட்டுக்கு திரும்பவில்லை என பதறிய பெண்ணின் மகனும் மகளும் தேட ஆரம்பித்தனர். அப்போது ரோட்டோரம் அழுது கொண்டே வந்த பெண்ணை அவரது மகன் மீட்டு வீட்டுக்கு அழைத்து சென்றார். தனக்கு நடந்த கொடுமைகளை மகன் மகளிடம் சொல்லி கதறியுள்ளார் அந்த பெண். இதுகுறித்து பூதலூர் போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. பிரவீன் ராஜ்கபூர் என்ற இரண்டு இளைஞர் பெண்ணை பலாத்காரம் செய்தது உறுதி செய்யப்பட்டது. தலைமறைவாக இருந்த அவர்களை போலீசார் கைது செய்தனர். ஏற்கனவே தஞ்சாவூர் ஒரத்த நாட்டில் கடந்த மாதம் சாலையில் நடந்து சென்ற பெண்ணை ஆறு பேர் கொண்ட கும்பல் தூக்கி சென்று பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது. குற்றவாளிகள் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தஞ்சையில் இப்படி தொடர்ச்சியாக பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடப்பது மக்களிடையே அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது.